கலியுகமா இருந்தாலும் சரி, எந்த யுகமா இருந்தாலும் சரி, ஆன்மீகம் அவசியம். ஆன்மீகம் எவன் ஒருத்தன் அதுல போகிறானோ அவன் நூறு பர்சன்ட் நல்லா இல்லைன்னா கூட எண்பது பர்சன்டாவது ஒழுக்கமா இருக்கும். ஒரு மனிதன் நூறு பர்சன்ட் ஒழுக்கமா இருக்கணும். ஆனா நூறு பர்சன்ட் ஒழுக்கமா இல்லைன்னாலும் அந்த ஆன்மீகத்துல போகும்போது குறைஞ்சது எண்பது எழுபது பர்சன்ட் ஒழுக்கமா இருப்பான். ஆனா அந்த ஆன்மீகத்துக்குள்ளவே போலன்னா நூறு பர்சன்ட் கெட்டவனாவே இருப்பான். ஏன்னா நல்லதே கண்ணுல பண்ணலையே, நல்லதையே அவன் பார்த்தது இல்லையே, நல்லதையே செய்தது இல்லையே, அதனால தீமையே பழகிடுவான். எது பழகினானோ அதுதான் அவன் பிறவி முடியிற வரைக்கும் வரும் கூட. அதனால ஆன்மீக பயணம்ன்றது ஒழுக்கத்தை வளர்க்கறதுக்கு வழிவகுக்கும்.
ஒரு தடவையாவது சிவன் கோயிலுக்கு வாப்பா, பிரதோஷம் அன்னைக்காவது வா, வெள்ளி செவ்வாய்க்காவது வா, விளக்க போடு, பசுமாட்டுக்கு ஒரு வாயுரை கொடு, ஒரு புல்ல கொடு, ஒரு சிவனடியாருக்கு ஒருவேளை சாப்பாடு போடு. இந்த மாதிரி தானம் பண்ணாங்கன்னா ஒரு படி அரிசி கொடு, ஒரு பருப்பு கொடு, நெய்ய கொடு. அத்தனை பேருக்கும் சித்தரே வந்து சாப்பிட்டிருப்பார். நான் மீண்டும் சொல்றேன், இன்னைக்கு போட்ட அன்னதானத்துல சித்தரே வந்து சாப்பிட்டிருக்கிறார். நீங்க கொடுத்த கத்திரிக்காய்.
இந்த வலது கை கொடுக்கறது இடது கைக்கு தெரியக்கூடாது, ஏன் வீடியோ எடுத்து போறீங்கன்னு ஒரு கேள்வி வேற. நான் என்ன கேட்கறேன்னா, பழமொழியே தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்களே. வலது கைக்கு தெரியும் போது இடது கைக்கு தெரியாம கொடுக்கணும், அது இல்ல பழமொழி. வலது கைக்கு கொடுக்கும்போது இடது கைக்கு தெரியக்கூடாதுன்னு என்ன பண்ணணும்னா அவ்வளவு கொடுக்கணும், இடையில அவ்வளவு மேட்ரு மறைக்கணும் உங்களுக்கு கொடுக்கும்போது. ஏன் அவ்வளவு நீங்க கொடுக்கும்போது தான் வலது கைக்கு கொடுக்கும்போது இடது கைக்கு தெரியாது. அவ்வளவு கிஃப்ட் கொடுங்க, நல்ல விஷயங்களை கொடுங்க அவங்களுக்கு. இதுதான் உண்மையான அர்த்தம். மற்றபடி மறைச்சு வைக்கணும், தெரியாம கொடுக்கணுன்றது போடும். ஸோ வலது கைக்கு தெரியிற கொடுக்கறது இடது கைக்கு தெரியாம அப்படிலாம் கிடையாது. கெட்டதுக்கே அவ்வளோ ப்ரமோஷன் பண்றாங்க. போற்றுவார் போற்றட்டும், தூற்றுவார் தூற்றட்டும், நாம் நமது பாதையில் இருந்து விலகுவதாக இல்லை. மக்களுக்கு நம்மளால முடிஞ்ச அளவுக்கு செஞ்சுட்டு போயிட்டே இருப்போம்.